Rejoice Ministries.
ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான இந்த மாலை வேளையிலும் அவருடைய அந்த பாதத்துல உட்கார்ந்திருந்து அவரை தியானிக்கும்படி நம்ம கூடி வந்திருக்கிறோம். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இன்னைக்கு கூட நம்ம யாக்கோபை குறிச்சு பார்க்க போறோம். நம்ம எடுத்துக்கொள்ளலாம் பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்துல ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் வசனங்கள் 10ல இருந்து 22 வரைக்கும். ஆதியாகமம் 28:10 முதல். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமிக்கப்படினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவன் பயந்து, அந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெயை வார்த்து அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்னும் பேர் இருந்தது. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இதுல பார்க்கும் பொழுது யாக்கோபு எந்த ஒரு சூழ்நிலையில அவர் இந்த ஆரானுக்கு போகிறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவனுடைய ட்வின் பிரதர் ஏசாவை அவன் ஏமாற்றி விட்டதற்காக அந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் ஏசாவுக்கு போக வேண்டிய ஆசீர்வாதங்களை இந்த யாக்கோபு தன்னுடைய அம்மாவும் சேர்ந்து செஞ்சதுனால சீட் பண்ணி அந்த ஆசீர்வாதங்களை யாக்கோபு பெற்றுக்கொண்டது நிமித்தமும், ஏசா எப்போ வேணாலும் யாக்கோபை கொன்ற முடியும். அப்படி உள்ள சூழ்நிலையில குடும்பத்துல ஒரு கொலை நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரியத்துக்காக அவரை வெளியே அனுப்புறாங்க. இதுவுமே ஒண்ணுமே கொடுக்கல, ஒண்ணுமே கொடுக்காம வெளியில விரட்டி விட்டுறாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், அந்த ஈசாக்குக்கு வந்துட்டு ஏசாவை பிடிக்கும், ரெபெக்காளுக்கோ யாக்கோபை பிடிக்கும். அப்ப ஏசாவுக்கு போக வேண்டிய ஆசீர்வாதத்தை இந்த யாக்கோபு எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு ஈசாக்குக்கு சரியான கோபம். அந்த கோபத்தின் நிமித்தமும் அவரை ஒண்ணுமே கொடுக்காம அனுப்பி விட்டுருக்கலாம். அப்படி ஏதோ ஒரு விளக்கும் கொஞ்சம் எண்ணெய் மாத்திரம் எடுத்துட்டு வந்த மாதிரிதான் தெரியுது. அப்படி வரும்பொழுதுதான் இந்த இடத்துக்கு வர்றாரு. வந்துட்டு ஒரு கல் எடுத்து தன் தலையில கீழே வைக்கிறாரு. அது அந்த கல்லை எடுத்து வைக்கும்போது நம்ம கல்லுன்னு சொல்லும் பொழுதே நம்ம ஆவிக்குரிய ரீதியா பார்த்தோம்னா அந்த கல்லு வந்து கர்த்தராகிய இயேசு குறிக்கப்பட்ட ஒரு காரியமா இருக்கும். ஏன்னா அவருடைய வாழ்க்கையை இனிமேதான் ஆரம்பிக்குது. இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையில இந்த கல் வந்து முக்கியமான ஒரு பகுதியா வருது. ஏன்னா இது வந்து ஃபவுண்டேஷன் ஸ்டோனு. இதுதான் வந்து ஒரு ஆரம்பத்துல கட்டடம் போடும்போது ஒரு அஸ்திபார கல்லா இந்த கல்லு விளங்குது. இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையே கம்ப்ளீட்டா இந்த இடத்துல அது மாற போகுது. யாக்கோபு இனிமே ஒரு எத்தனாகவோ ஒரு திருடனாகவோ ஒரு ஏமாத்துக்காரனாகவோ இல்லாம ஆண்டவரால ஆசீர்வதிக்கப்பட போற ஒரு இடமா இருக்க போகுது. ஆகவே அந்த ஃபவுண்டேஷன் கல்லு, அந்த அந்த அஸ்திபார கல்லாகிய இயேசுடைய காரியத்துலதான் அவர் வந்து தலையிடுறாரு. அவர் வந்து படுத்து கொள்கிறாரு, தலையை வச்சு அவர் படுத்துக்கிறாரு. அப்பதான் ஒரு சொப்பனம் வருது. அந்த சொப்பனத்துல ஒரு ஏணிய வந்து பாக்குறாரு. அது பூமியில வைக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒரு நுனி வந்து அது வானத்தை எட்டுது. அப்ப அந்த ஏணியை நம்ம நினைச்சு பாத்துக்கலாம். கொஞ்சம் இமேஜின் பண்ணி பார்த்தோம்னா கீழே வந்து பூமியில இருக்கு, அதோடைய ஒரு பகுதி பூமியில இருக்கு. ஆனா அதோட மேல் பகுதி வந்து வானத்தை எட்டி இருக்குன்னா அது எவ்வளவு உயரமா இருக்கும்னு நம்ம யோசித்து பார்த்துக்கலாம். நம்ம வீட்டு ஏணியெல்லாம் ஏதோ ஒரு 10 அடி 12 அடி அவ்வளோ 15 அடி அவ்வளோ வேணா இருக்கலாம். இருக்கிறதுலே நல்லா பெரிய ஏணியா இருந்தா ஒரு 20 அடி கூட இருக்கலாம். ஆனா இவர் பாக்குற ஏணி வந்து வானத்தை எட்டக்கூடிய அளவுக்கு பெருசா இருக்கு, நல்லா உயரமா இருக்கு. அதுல வந்து தூதர்கள் ஏறுறதையும் இறங்குறதையும் இவர் பாத்துடுறாரு. அப்ப அது வந்துட்டு அகலமான ஒரு ஏணியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா ஒரு பக்கம் தூதர்கள் ஏறுறாங்க, ஒரு பக்கம் தூதர்கள் இறங்குறாங்க.
அப்ப ஏறும்போது இறங்கும் போதும் ஒரு டிராபிக் ஜாம் இல்லாதபடிக்கு ஒரு சைட்ல எல்லா தூதர்களும் ஏறிக்கிட்டு இருக்காங்க, ஒரு சைட்ல எல்லாரும் இறங்கிட்டு இருக்காங்க. சோ அது ஒரு சிஸ்டமேட்டிக்கா அவங்க வந்து இந்த தூதர்கள் ஏறுறதும் இறங்குறதையும் இவர் பாக்குறாரு. பார்த்துட்டு இருக்கும்போது கர்த்தர் வந்து அங்க சொல்ற காரியத்தை அவருக்கு கேக்குது. இதுல நம்ம மெயினா என்ன பார்க்கணும்னா, இப்படி வந்து ஒரு வீட்டுல ஒரு தருதலை, ஒண்ணுத்துக்கு ஆகாதவன், குட்டிச்சவரு, இவன் வீணா போனவன், இவன் வந்து ஒண்ணுத்துக்கும் லாயக்கு இல்ல, இவனை விரட்டி விட்டாதான் சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விரட்டி விடுறோம் பாருங்களேன். அந்த விரட்டி விடுற சமயத்துல யாரு வந்து அப்படி ஒரு அற்பமா சொற்பமா நினைக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறாங்களோ அவங்க தேவனுடைய பிள்ளையா இருப்பாங்களானால் தேவன் அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு துணையா வர்றதை நம்ம பாக்குறோம். அது மாதிரி மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இன்னும் அப்படி சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்களா. அது மாதிரி முறிந்த நாணலை அவர் முறிக்க மாட்டார், இல்ல வளைந்த நாணலை முறிக்க மாட்டார், ஏதோ ஒண்ணு இருக்கு. சோ அந்த மாதிரி அவர் வந்து ஏற்கனவே அவர் மனம் நொந்து போயிருக்கிறாரு. சோ அவரை உற்சாகப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் வந்து ஒரு தரிசனத்தை காண்பிச்சு, அந்த சொப்பனத்தை காண்பிச்சு, அது மாத்திரம் இல்ல, இந்த யாக்கோபை குறிச்சு ஏற்கனவே வந்து ஒரு ப்ராஃபஸி இருக்கு. இந்த ப்ராஃபஸி வந்து நம்ம எந்த அதிகாரத்துல பார்க்கலாம்னு சொன்னா 25வது அதிகாரத்துக்கு திருப்பலாம். 25ஆம் அதிகாரத்துல 21 to 28. மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தாள். அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதி கொண்டிருந்தன. அப்போது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். அதற்கு கர்த்தர், 2 ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, 2 வித ஜனங்கள் உன் வயிற்றிலே பிரியும். அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். அப்ப இந்த ஒரு காரியம் வந்து நம்ம மனசுல வச்சுக்கணும். ஆண்டவர் வந்து அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே அந்த ரெபெக்காளுக்கிட்ட சொல்ல காரியம் என்னன்னா, இந்த இளையவன் தான் மூத்தவனை ஆளுகை செய்யும்படிக்கு வருவான் அப்படிங்கிறது ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையா இருக்கு. அதுதான் நிறைவேறி கொண்டு வருது. இதுல நம்ம வந்து நினைக்க கூடாது, யாக்கோபு வந்து இப்படி ஒரு எத்தனா இருந்தான் பார்த்தா, ஆனா அவனுக்கு வந்து ஆண்டவர் இவ்வளோ ஆசீர்வதிக்கிறாரே அப்படி உலக பிரகாரமாக நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா அப்ப நம்மளும் வந்து எத்தனா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க தான் செய்வாரு. யாக்கோபு ஆசீர்வதிச்சாரு, என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு எண்ணத்தோட நம்ம வாழ்க்கை நடத்தக்கூடாது. யாக்கோபை குறிச்சு ஆண்டவர் வந்து யாக்கோபு பிறக்கிறதுக்கு முன்பாகவே யாக்கோபை குறிச்சு ஆண்டவர் வச்ச திட்டம் தான் இப்ப நிறைவேறுது. ரெபெக்காள் மூலமாக அது அந்த திட்டம் நிறைவேறத நம்ம பாக்குறோம். இத மற்றபடி மேலோட்டமாக ஒரு உலக பிரகாரமான ஒரு இதா பார்த்தா, அந்த மனைவி வந்து அந்த தாய் வந்து ரெபெக்காள் வந்து யாக்கோபை நேசிக்கிறதும், இந்த ஈசாக்கு வந்து ஏசாவை நேசிக்கிறதும், இப்படிப்பட்ட காரியம்லாம் உலக பிரகாரமாக இன்னைக்கு கூட நடந்துட்டு இருக்கு. ஒரு குடும்பத்துல ரெண்டு பிள்ளைங்கன்னா ஒரு பிள்ளை அப்பாவுக்கு பிடிக்கும், ஒரு பிள்ளை அம்மாவுக்கு பிடிக்கும். அப்படி உள்ள காரியங்கள் நடக்கதான் செய்யுது. அப்ப வந்து நிறைய ஜெலசி வரும், நிறைய பொறாம வரும், அந்த ரெண்டு பசங்களுக்குள்ள சண்டை வரும், மோதல் வரும். இதெல்லாம் வந்து குடும்பத்துல வர்றது. ரெண்டு பிள்ளைங்கன்னா ரெண்டு பிள்ளைங்களையும் நேசிக்கணும், ரெண்டு பிள்ளைங்களும் நமக்கு பிறந்த பிள்ளைங்க தான் சொல்லிட்டு வச்சுக்கணும். அப்ப அந்த மாதிரி இல்லாம இந்த குடும்பத்துல இப்படி நடந்திருக்கு. ஆனாலும் எல்லாமே வந்து உலக பிரகாரமாகவே நடந்து வந்தா கூட ஒரு பாயிண்ட்ல ஆண்டவர் அந்த இடத்துல வந்து நிறுத்துறாரு. ஏன்னா அந்த அந்த நேரம் அவனுக்குன்னு கொடுக்கப்பட்ட நேரமாக ஆண்டவர் வச்சிருந்ததுனால ஆண்டவரே அந்த இடத்துல வந்து அவனை நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பழுக செய்வேன், உன்னைய நான் பெரியவனாக்குவேன், உன்னை மறுபடியும் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வருவேன், ஒரு ஒரு சமாதானத்தோட நீ மறுபடியும் இந்த இடத்துக்கு வருவ, நீ போகும்போது நீ வந்து ஒரு ஒண்ணும் இல்லாதவனா நீ போற, உன்னை துரத்தி விட்ட மாதிரி தான் நீ போற, உனக்கு ஒண்ணுமே இல்லை, ஆனா நீ வரும்போது ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டு நீ திரும்பி வருவ, நீ ஒரு கோலோட ஒரு தடியோட போற, ஆனா வரும்போது ரெண்டு பரிவாரங்களோட வரப்போற அப்படிங்கறதெல்லாம் ஆண்டவருக்கு முன்கூட்டியே தெரியும். சோ இந்த ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய கடவுள் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு நேரத்துல நமக்கு ரட்சிப்புன்னு சொல்லி ஒரு நேரம் நம்ம வாழ்க்கையில வச்சிருந்தாரு. அந்த நேரத்துல கரெக்டா நமக்கு ரட்சிப்பு கிடைச்சிருச்சு. இன்னும் நம்ம வந்து இன்னும் தள்ளி தள்ளி வந்திருக்கோம். சோ 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆவிக்குரிய ரீதியா எப்படி வாழ்ந்தோம், எப்படி இருந்தோம்னு சொல்லி பார்த்தா இப்ப இருக்கிற நிலைமைக்கு அப்ப ரொம்ப மோசமா இருந்தோம். அப்ப நமக்கு இவ்வளவு தெளிவு கிடையாது, இவ்வளவு தூரம் ஆவிக்குரிய ரீதியா நம்ம முன்னுக்கு வரல, நமக்கு ஆண்டவரை பத்தி இவ்வளவு தூரம் தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவரோட அண்டி அண்டி வர்றது நிமித்தம் அவரை நல்லா நம்ம புரிஞ்சுக்கிறோம், நல்லா தெரியுறோம். அவர் நம்மளோட பேசுறாரு, அவர் பேசுற குரல் நம்ம காதுல விழுது, அவர் நம்மள வழி நடத்துற விதமே வித்தியாசமா இருக்குது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படிதான் இந்த யாக்கோபோட வாழ்க்கையில ஆண்டவர் வந்து பெரிய அற்புதங்களை செய்யறத பாக்குறோம். இந்த ஆதியாகமம் 25வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம், மூத்தவன் வந்து இளையவனை சேவிப்பான் என்கிற வார்த்தை நிறைவேறும்படிக்குதான் ஆண்டவர் வந்து இந்த காரியங்களை காட்டியிருக்கிறாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Dr. Daphne Joseph, cell 9171100011. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.